வணக்கம். மே 5 நடப்பு நிகழ்வுகள். International Day of the Midwife May 5. மருத்துவச்சிகள் உலக சர்வதேச மருத்துவச்சிகள் தினம். மருத்துவச்சிகள் ஒவ்வொரு நெருக்கடியிலும் முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கான தினம் May 5. African World Heritage Day, ஆப்பிரிக்க உலக பாரம்பரிய தினம். கருப்பு திறமையை கொண்டாடுவது, செயலில் மரபு, கருப்பு பிரகாசத்தை கொண்டாடுதல் போன்ற செயல்கள். அடுத்தது World Portuguese Language Day, போர்த்துகீசிய மொழி தினம் நாள் மே 5. புதிய நெல் ரகங்கள் நாட்டில் முதல் முறையாக மரபணு திருத்தம் செய்யப்பட்ட இரு நெல் ரகங்கள் வெளியீட்டு வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் வெளியிட்டார். TRR Dhan 100 Kamala and Pusa TST rice 1 India வேளாண்மை ஆராய்ச்சி கவுன்சில் அறிமுகப்படுத்தியது. 30% கூடுதல் விளைச்சலை கொடுக்கும். தண்ணீர் பற்றாக்குறை தாக்குப்பிடித்து வளரும் நெல் வகை. பருவநிலை மாற்றத்திற்கேற்ப பயிர் செய்யலாம். சம்பா மசூரி, MTU 1010 ஆகியவற்றில் இருந்து புதிய வகை நெல் ரகங்கள் மரபணு திருத்தம் செய்யப்பட்டுள்ளன. அடுத்தது தேர்தல் 2025. ஆஸ்திரேலியா நாடாளுமன்றத்தின் 48வது கீழவை தேர்தல் ஆளும் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றது. பிரதமராக ஆண்டனி ஆல்பனேசி தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிங்கப்பூர் 19வது பொதுத் தேர்தல் ஆளும் மக்கள் செயல் கட்சி 60வது ஆண்டாக வெற்றி பெற்றது. 1965லிருந்து இது நடக்குது. பிரதமர் லாரன்ஸ் வாங் அவர்கள். கலிங்கா சூப்பர் கோப்பை கால்பந்து போட்டியில் 2025 ரெண்டாவது முறையாக FC Goa champion பட்டம் பெற்றது. ஏற்கனவே 2009லேயும் 2019லேயும் இப்போ 2025லேயும். ரெண்டாவது இடமே ஜாம் ஜெட்பூர் ஜெப்சி இடம்பெற்றது. ஜப்பான் 20வது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் 2026 செப்டம்பர் 19 முதல் அக்டோபர் 4 வரை நடக்குது. கிரிக்கெட் மற்றும் தற்காப்பு கலைகள் இதில் இணைச்சிருக்கிறாங்க. கிரிக்கெட் 2010, 2014, 2023இல் சேர்க்கப்பட்டது. நன்றி. பயன்படுத்தி கொள்ள தெரியாத நிமிடங்களைத்தான் நேரம் சரியில்லை என்று கூறி தப்பித்துக் கொள்கிறோம். ஒரு மனிதன் நேரத்தை வீணாக்குகிறான் என்றால் அவன் வாழ்க்கையில் மதிப்பை உணரவில்லை என்று அர்த்தம்.